அன்னதுரு இலைக்க யா ரசூலுல்லாஹ், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். வயின்பாக்கு மாலி லக, என்னுடைய சொத்தை என்னுடைய சுகத்தை உங்களுக்காக வேண்டி செலவழித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய இஷ்கு, எவ்வளவு பெரிய வார்த்தை. சித்திக் அக்பர் ரலியல்லாஹு சொல்கின்ற அந்த வார்த்தை, நான் தொழுக வேண்டும், சதகா செய்ய வேண்டும், நோன்பு நான் கூட நோன்பு வைக்கணும் என்பதில் அவங்க சொல்லல. முதலாவது வார்த்தை அன்னதுரு இலைக்க யா ரசூலுல்லாஹ், உங்களை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். வயின்பாக்கு மாலி லக, என்னுடைய சொத்தை என்னுடைய சுகத்தை உங்களுக்காக நான் செலவழித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வல் ஜுலூசு பைன யதைக்க, உங்களுக்கு முன்னால் நான் மண்டியிட்டு அமர வேண்டும் யா ரசூலுல்லாஹ். இந்த மூணு தான் அல்லாஹ் தஆலா எனக்கு மஹப்பத்தாக்கி இருக்கிறான். உமரே அல்லாஹ் அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க சொன்னாங்க, யா சய்யிதி ஹுப்பிப இலைய ஸலாத், எனக்கும் அல்லாஹ் தஆலா மூன்றை மஹப்பத் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். முதலாவது என்ன தெரியுமா? அன்னதுரு இலா அவுலியாயிக், யா அல்லாஹ் உனக்கு உன்னுடைய அவுலியாக்கள் உன்னுடைய இளைஞர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை நான் பார்த்து கொண்டே இருக்கணும். உமரே அல்லாஹ் அவங்க சொன்னாங்க, உன்னுடைய இளைஞர்கள் யாரெல்லாம் உலகத்தில் இருக்கிறாங்களோ அவங்க நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். வல் கஹ்ரு லி அஅதாஇல்லாஹ், அல்லாஹ்வுடைய எதிரிகளை நான் அடக்கி ஆள வேண்டும். அல்லாஹ்வுடைய எதிரிகளாக இருக்கக்கூடிய எதிரிகளை என்னுடைய வாளுக்கு நான் அது இரையாக ஆக்க வேண்டும் என்பதாக சொன்னார். மூணாவது அவங்க சொன்னாங்க, வல் ஹிஃப்து லி ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அல்லாஹ்வுடைய அவாமீர்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதை நான் மதித்து நடக்க வேண்டும். அல்லாஹ் இது எனக்கு மஹப்பத்தாக்கி இருக்கிறான் சொன்னார். உஸ்மான் அல்லாஹ் அவங்க சும்மா இருந்தாங்களா? அவங்க சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் கூட சொன்னா, எனக்கு அல்லாஹ் முகத்தை உண்டாக்கி இருக்கிறான்னு சொன்னாங்க. இஃஷாஉ சலாம், சலாமை நான் பரப்பிக்கொள்ள இருக்க வேண்டும், சலாமை நான் பரப்பிக்கொள்ள இருக்க வேண்டும். அந்த ஒன்றை அல்லாஹ் எனக்கு மஹப்பத்தாக்கி இருக்கிறான்னு சொன்னாங்க. வைதாமு தாம், ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்க வேண்டும். அது என்ன அல்லாஹ் சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் சொன்னாங்க. வஸ்ஸலாத்து பில்லைலி வன்னாசு நியாம், இரவு நேரத்திலே நன்னிசி நேரத்திலே மக்கள் எல்லாம் உறங்கக்கூடிய சமயத்திலே தஹஜ்ஜுத் தொழுகை அல்லாஹ் எனக்கு மஹப்பத்தாக்கி இருக்கிறான். அலிநாயகம் அவங்க சும்மா இருந்தாங்களா? அவங்க சொன்னாங்க, ஹுப்பிப இலைய மின் துன்யாக்கும் ஸலாத் யா சய்யிதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கும் அல்லாஹ் தஆலா மூன்றை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், மஹப்பத்தாக்கி இருக்கிறான். அல்லாஹ் பிஸ்ஸைஃப், போர் நேரத்திலே போர் புரியக்கூடிய நேரத்திலே இந்த வாளை கொண்டு நான் எதிரிகளை வீழ்த்த வேண்டும். வஸௌமு பிஸ்ஸைஃப் வல்லர்பு பிஸ்ஸைஃப் வஸௌமு பிஸ்ஸைஃப், கோடை காலத்திலே கடுமையான வெயில் காலத்திலே கடுமையான வெயில் காலத்திலே நான் நோன்பு நோக்க வேண்டும். அது எனக்கு அல்லாஹ் தஆலா முஹப்பத்தாக்கி வச்சிருக்கிறான்னு சொன்னார். வைக்ராமு தைஃப், விருந்தாளிகள் யாரெல்லாம் வருகிறார்களோ அவரை நான் சங்கி செய்ய வேண்டும். இதை அல்லாஹ் எனக்கு மஹப்பத்தாக்கி வச்சிருக்கிறான்னு சொன்னார். அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் நம்முடைய பார்வைக்கு சின்னதாக தெரியலாம், இதெல்லாம் நம்முடைய சிந்தனைக்கு அற்பமாக தெரியலாம். ஆனால் சஹாபாக்கள் இதைதான் முதன்மைப்படுத்தினார்கள். சஹாபா கிராம்கள் குலபா ராஷிதீன்கள் எதை முதன்மைப்படுத்தினார்கள்? தொழுகை முதன்மைப்படுத்தினார்களா அல்ல நோன்பை முதன்மைப்படுத்தினார்களா? இல்லை, மக்களுக்கு எதையெல்லாம் இருக்கிறதோ அதை தான் அவர்கள் முதன்மைப்படுத்தினார்கள்.
அதில்தான் அவர்கள் என்ன செய்தார்கள்? பெரிய சந்தோஷத்தை, பெரிய மஹப்பத்தினை செய்தார்கள், அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, வல்ல ரஹ்மான் எந்த காரியத்தை நாம் செய்தாலும் சரி, அது அல்லாஹ்வுக்காக நாம் செய்ய வேண்டும். எந்த ஒரு சிறிய காரியமா இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல வயின் கல்ல அஃதல் அமாலி அதுவமுவா வயின் கல்ல, எந்த ஒரு காரியத்தை நீ செஞ்சாலும் சரி, அது அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும், அது கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நீ எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி, அது நீ எப்படி இருக்கணும்? காயும் தாயுமா இருக்கணும், அல்லாஹ்வுக்கா இருக்கணும், அது கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னாங்க. வல்ல ரஹ்மான் ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி செய்கின்ற நல்ல மக்களாக, இஹ்லாசுடைய கூடிய அந்த காரியத்தை செய்கின்ற நல்ல மக்களாக, ரியா சுமா போன்ற முகஸ்துதியை விட்டு மக்களுடைய பகட்டுக்காக, மக்களுடைய பெருமைக்காக, மக்களுடைய பேச்சுக்காக என்றெல்லாம் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்ற நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மை வாழ்வாக வாழ செய்வானாக. நீண்ட நெடியனால் சரீர சுகத்தோடு அல்லாஹ் நின்று வணங்கக்கூடிய நல்ல நசீபையும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை புரிந்தவர்களாக, அதன்படி வாழ்ந்தவர்களாக, இறுதி மூச்சிலே அந்த கலிமாவை புரிந்தவர்களாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கண்ணால் கண்டுகளித்தவர்களாக நம் ரூஹுகளை கைப்பற்றுவதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக்கை தந்தருள்வானாக.